அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய இந்த வேளையில் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் ராசிக்கு அதிபதியாகவும் அதே சமயத்தில் சுகாதிபதியாக நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். நான்கில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறாருங்க. இது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகிறது. அதிலும் குறிப்பாக வித்யா கரகரான புதன் உச்சம் பெற்று கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நீங்கள் வியக்கத்தக்க வகையில தொழில் ரீதியாக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாகவும் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் பல வகையில நீங்குவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யா கரகரான புதன். எனவே பல வகையில அதிரடியான நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் புதனின் உச்சத்தின் காரணமாக உண்டு. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பார்ப்பதால் பெரிய அளவிலான தொழில் வியாபார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ராசியின் அதிபதி உச்சம் பெறுவதால் பல வகையில சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே பல வகையில இருக்கக்கூடிய தடைகள் சங்கடங்கள் அனைத்தும் மறைந்து மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் நவகிரகங்களிலே அறிவுக்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நுணுக்கமாக பல சங்கடங்களை களைந்து தெளிவாகவும் துல்லியமாகவும் சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உண்டு. அப்படிப்பட்ட ராசியின் அதிபதி சாதகமாக வலம் வரும்போது எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த காரியம் சந்தித்தாலும் கூட அவர் கொடுக்கக்கூடிய மதிநுட்பம் என்பது மிக சிறப்பாக அவற்றை பயன்படுத்தி மிக பெரிய அளவிலான சிக்கலை கூட எளிதாக தீர்வுக்குள்ளாக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான இரண்டாம் இடத்தில் தற்போது செவ்வாய் நுழையக்கூடிய தருணத்தில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ஆட்சி பலமும் உச்சியும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் மிக சிறந்த நன்மைகள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிரந்தர வருமானத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இல்லத்திலும் சரி, தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை கலைந்து சுபமான மகிழ்ச்சியான பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வித்யாகரகரான புதன் சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் இல்லத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல், அவற்றை சிறப்பாக செயல்படுத்துதல் போன்றவற்றில் நிறைவாக உண்டு. வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் நிச்சயமாக குறையும். எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை அளவோடு வைத்துக் கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். அது மட்டுமல்லாது எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை நுணுக்கமாக கையாண்டு யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் சிறப்பான முடிவுகளை எடுப்பதற்கான நல்ல வாய்ப்பு உண்டு. உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் புதனின் சப்தம பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிகிறது. தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய சில சிரமங்கள் கூட மறைந்து நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை விட வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. உத்தியோக ரீதியாக நிர்வாகத்தினர் பாராட்டு மிக சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களை திட்டமிட்டபடி தெளிவாகவும் துல்லியமாகவும் எந்தவிதமான சிரமமுமின்றி செய்து முடிப்பதற்கான நல்ல ஆற்றல் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தி அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட தொழில் ரீதியான பணிகளாக இருந்தாலும் புதிய ஆர்டர்களையும் புதிதாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. புதிய முதலீடுகள் மிக பெரிய அளவில் உங்களுடைய வளர்ச்சிக்கு அடித்தளம் இடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் அமோகமான வளர்ச்சி மிக சிறப்பாக உண்டு. அது மட்டுமல்லாது சூரியனும் இவருடன் இணைந்து சூரியன் புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில். ஆனால் அதே வேளையில் காலச்சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியான ராசியின் அதிபதி உச்சம் பெறுவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் சற்று சாதகமாக வலம் வரும்போது வித்யாகாரகரான புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்றிருப்பதால் மிதுன ராசிக்கார பெண்மணிகள் சிந்திக்கக்கூடிய அத்தனை விதமான செயல்பாடுகளும் தங்களுடைய வாழ்வில் நல்ல வளர்ச்சியை பெற்றுத்தரும். பல சங்கடங்களை களைந்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் விலகி இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்கள் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.